ராமர் கோயில் நான் இப்போ போகலை அயோத்திக்கு. எங்கள் தெருலேயே ராமர் கோயில் இருக்கு, இங்கே ராமர் கோயில் இருக்கு, இங்கே இருக்கிற ராமர் இல்லையா? ராமர் கோயில் போயே ஆகணுங்கிறது என்ன இருக்கு? பார்த்தசாரதி கோயிலுக்கு போற ஐயங்கார்கள் யாராவது கபாலி கோயிலுக்கு வந்திருக்காங்களா? கேட்டிருக்கீங்களா? ஏன் நீங்க கபாலி கோயில் வந்ததே கிடையாதுன்னு? சரி, வடகலையில இருக்கிற கோவிலில் கும்பிடுறவங்க தென்கலையில போற கோவிலுக்கு போயிருக்காங்களா? கண்ட புறம்போக்குங்க ஏதாவது ரோட்ல பேசி பேசினே போவோம், கத்திக்கினே போவோம். எல்லாத்தையும் நம்ம காதில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ என்ன ஆகிடும், நம்ம பீஸ் ஆஃப் மைண்ட் போய்டும்.
ஜூன் நாலு இன்னொருத்தர் பர்த்டே இருக்கு சார்.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் காதே விழாது, சிலதெல்லாம் போட்டுக்கவே மாட்டேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட பிறந்த நாள்.
ஆயிரம் பேர் பிறக்கிறாங்க, அதெல்லாமே நமக்கு என்னங்க அது? எங்கள் வீட்டு நாய்க்குட்டி பர்த்டே தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. உங்களுக்கு அக்கறை இல்லைல்ல, அவ்வளோதான் எனக்கு அக்கறை. SV Sekar ஐயரா ஐயோ பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் யாருமே சொல்லலை. ஐயோ இந்த ஆளா, இந்த கட்சியா, ஐயோ நான் பார்க்க மாட்டேன் யாரும் சொல்லலை. நான் கூட தான் கரை சேவைக்கு ஆள் அனுப்புனேன். என்ன இருக்குது கரை சேவைங்கிறது? என்ன? செங்கல் கேட்டாங்க, கொடுத்து அமிச்சோம், அவ்வளோதான். ராமர் கோயில் கட்டுறதுக்கு தான் கொடுத்தோம், ஒன்றும் மசூதி இடிக்க கடப்பாறை கொடுக்கல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவை ஒரு ஹிந்துத்துவவாதின்னு சொல்றாரு, ஹிந்துத்துவா தலைவர்னு சொல்றாரு. நீங்க அவங்கள பக்கத்துல இருந்து பார்த்தவங்க, எம்எல்ஏவாலாம் இருந்திருக்கீங்க, உங்களோட அனுபவத்துல சொல்லுங்க சார்.
அதாவதுங்க, சில சமயம் வந்து அரசியலில் ரொம்ப கற்று தேர்ந்தவர் வருவாங்க, ஒன்றும் தெரியாமையே தற்குறிகளும் சில சமயம் வந்துடுவாங்க. அது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு வேக்கும் கிரியேட் ஆகும்போது அதில் வந்து சில சமயம் சந்தனமும் இதுவாகும், இல்லைன்னா சாக்கடை தண்ணியும் சில சமயம் ரொம்பிடும். அதனால் அதை பற்றி விட்டுருங்க. நம்ம வந்து ஜெயலலிதா அவர்களை பற்றி சொல்லப்படும் பொழுது ஒரு விஷயம் வந்து அவங்க பெரிய ஆன்மீகவாதி, அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதே சமயம் அவர்கள் வந்து மத நல்லிணக்கத்தை கடைப்பிடித்த ஒருத்தர். இப்போது மத சார்பின்மைங்கிறது வந்து நான் ஹிந்து, ஆனால் நான் ஹிந்து இல்லைன்னு சொல்லிக்கிறது மத சார்பின்மை அல்ல. மத சார்பின்மை என்பது என்னன்னு சொன்னாங்க, நான் வந்து என் மதத்தை எப்படி மதிக்கிறேனோ அதே மாதிரி மற்ற மதங்களையும், கிறிஸ்டியானிட்டி அண்டு நம்ம முஸ்லீம்ஸு, முஸ்லீம்கள், இஸ்லாம் எல்லாத்தையும் ஈக்குவலாக மதிக்கிறது, அதுதான் மத சார்பின்மை, மத நல்லிணக்கம். அதுதான். நான் வந்து இப்போ ஹிந்துத்துவா அப்படிங்கும்போது அது வந்து அதை சொல்லும்போது அது ஹிந்துத்துவா, ஹிந்துங்கிறது வேறு வாழ்க்கை முறை. ஹிந்துத்துவா அப்படின்னு சொன்னால் நான் ஹிந்துவை தவிர வேறு யாரையும் ஏற்றுக்க மாட்டேங்கிற மாதிரியான ஒரு டோன் வருது. அந்த டோன் வந்து that's not, அது ஜெயலலிதா அவர்களுக்கு பொருந்தாது. ஏன்னா வந்து கோவில் அன்னதானம் பண்ணும்போது அதே சமயத்தில் சர்ச்சிலையும் அன்னதானம் பண்ணுவதற்கு உண்டான உதவிகள் செஞ்சுருக்காரு. மசூதிகள்லேயும் அந்த ரம்ஜான் போது உண்டான அதுக்கு உண்டான அரிசிகள் கொடுக்கறது, அந்த கஞ்சிக்கு உண்டான விஷயம் கொடுக்குறது எல்லாமே அவங்க செஞ்சுருக்காங்க. இஃப்தார் நோம்பும் போது போய் கஞ்சி குடிச்சிருக்காங்க. அதே போல் சர்ச்சில் இருக்கிற ஃபங்க்ஷன்ஸும் அட்டன் பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்கி ஒரு முதல்ல வாய்க்கு வந்ததை பேசுறது, அப்புறம் வந்து அதுக்கு அது சரி பண்ணுறதுக்காக இது பண்ணுறது.
அதாவது எதையாவது மடை மாட்டி விடுறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அதை விட ஒரு ஒரு பெரிய பிரச்சனையை ஆரம்பிச்சா மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் மறக்க மாட்டாங்க. என்ன முட்டாளாட்டம் பேசிகிட்டு இருக்காங்களேன்னு தான் சொல்லுவாங்க. என்ன அது க வடிவேல சொல்லுவாரு, இது இந்த பதில் இந்த கேள்விக்கு உண்டானது இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார்ல. அந்த மாதிரி இம்மெச்சூர்டு பீப்புளுடைய எல்லா பேச்சுக்கும் இம்மெச்சூர்டு கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே ஒருத்தன் உளறாங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம பதில் சொல்லி விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்று வந்து ஜெயலலிதா அவர்களை பற்றி பேசுவதற்கு அதிமுக இருக்காங்க. மற்ற கட்சிக்காரங்க எதுக்கு பேச, கூட்டணியே வேண்டான்னு சொல்லிட்டு போனவங்க பேசக்கூடாது. பேசுறதுக்கு யோகிதையும் கிடையாது, அருகதையும் கிடையாது, பேசக்கூடாது.
அவங்கள ஹிந்துத்துவவாதின்னு சொல்றவங்க சொல்லும் போது மதமாற்ற தடை சட்டத்தை கோட் பண்றாங்க. அவங்க அந்த சட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
அதான் வாபஸ் வாங்கிட்டாங்களே. தவிர வந்து ஒரு ஆட்சியில் இருக்கும் பொழுது யாராக இருந்தாலுமே இலங்கை பிரச்சனைக்காக நம்ம போராடலாம், இலங்கை பிரச்சனைக்காக பேசலாங்கும்போது அதே சமயத்தில் அந்த ஒரு ஸ்வர்ணிங் சர்வேல போய் ஒரு பதவி ஏற்ற பிறகு பார்த்தாங்கன்னா அந்த பதவி இல்லாத போது பேசின அதே டோனில் பேச முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களையுமே. அதனால் அது அந்த அதை பற்றி விவரமே தெரியாது நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு அசம்பிளிக்குள்ளே போனதில்லை, கார்பரேஷன் கவுன்சிலராக கூட ஆனது கிடையாது. அப்போ வாய்க்கு வந்தது என்ன வேணால் பேசலாங்கிறத வந்து அது என்னத்த சொல்கிறது, ஒரு ரொம்ப ஒரு பேத்தட்டிக் சுச்சுவேஷன், தமிழ்நாட்டினுடைய இன்னொரு பரிதாபமான நிலைமை, அவ்வளோதான்.
அவங்க இருந்திருந்தா ராமர் கோயிலுக்கு போயிருப்பாங்க, கரசேவைக்கு ஆள் அனுப்புனாங்க அப்படிங்கிறது சொல்றாங்க.
நான் கூட தான் கரை சேவைக்கு ஆள் அனுப்பினேன். என்ன இருக்குது கரை சேவைங்கிறது? என்ன, செங்கல் கேட்டாங்க, கொடுத்து அமிச்சோம், அவ்வளோதான். ராமர் கோயில் கட்டுறதுக்கு தான் கொடுத்தோம், ஒன்றும் மசூதி இடிக்க கடப்பாறை கொடுக்கலல்ல. ஒரு கோவில் கட்டுறதுக்கு செங்கல் கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது? ராமர் கோயில் நான் இப்போ போகலை அயோத்திக்கு, எங்கள் தெருலேயே ராமர் கோயில் இருக்கே, இங்கே ராமர் கோயில் இருக்குது, இங்கே இருக்கிற ராமர் இல்லையா? என்கிட்ட ஒரு தடவை சொன்னாங்க, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் பெருசாக கட்டியிருக்காங்க, ரொம்ப பவர்ஃபுல்னாங்க. ஏன் மந்தவெளி ஆஞ்சநேயர் வீக்காக போயிட்டாரான்னு கேட்டேன். நம்ம மனோபாவம் நம்ம எப்படி எடுத்துக்கிறோன்னு, ஒரு சந்தனத்தை அப்படி பிடிச்சி வச்சு பிள்ளையாருன்னு சொன்னால் பிள்ளையாரா நான் பார்க்குறேன், அதுதான் அந்த உடைய ஒரு நோக்கம். அதை தெரியாதவன் தெரியாத மாதிரி முட்டாள்தனமாக விமர்சனம் பண்ணால் நம்ம என்ன, அதுவும் சில சமயம் பதவியில் வந்து வியாதிக்காரன் வாந்தி எடுத்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்கிறது சரியாக இருக்காது.
ராமர் கோயிலுக்கு போயிருப்பாங்களா சார் அவங்க இப்ப இருந்திருந்தா?
கண்டிப்பாக போய் ஏங்க ஒருத்தர் இப்போவே ராமர் கோயிலுக்கு அங்கே போயிட்டு அந்த அவங்க ஆத்மா அங்கே போயிருந்தானே என்ன பண்ணுவது? ராமர் கோயிலுங்கிறது என்னங்க? ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்படுது. ராமர் கோயில் போயே ஆகணுங்கிறது என்ன இருக்கு? பார்த்தசாரதி கோயிலுக்கு போகிற ஐயங்கார்கள் யாராவது கபாலி கோயிலுக்கு வந்திருக்காங்களா? கேட்டிருக்கீங்களா? ஏன் நீங்கள் கபாலி கோயில் வந்ததே கிடையாதுன்னு? சரி, வடகலையில் இருக்கிற கோவிலில் கும்பிடுறவங்க தென்கலையில் போகிற கோவிலுக்கு போயிருக்காங்களா?
அதெல்லாம் அவங்க வழிபாடு. நீ எதுக்கு அதை, இது என்ன ரூலா, இது கவர்மெண்ட் எக்ஸாமா, ஆறு கொஷினுக்கு கண்டிப்பாக பதில் சொல்கிற மாதிரி நீ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டுன்னு இந்த மாதிரி பேசுகிற அபத்தமான இந்த முட்டாள்தனமான பேச்சுக்கள் பேசுகிறோம். பாதி பேர் எந்த கோயிலுக்குமே போயிருக்க மாட்டாங்க. இந்த அவசரத்தில் அந்த ஏதோ ஒரு ப படத்தில் வடிவேலு வந்து ரோட்டில் இருக்கிற டால்கம் பவுடர் எடுத்து விபூதி மாதிரி பூசிக்கிட்டு போகிற மாதிரி தான் இது. அந்த நடிப்பு, ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கும் ஓட்டுக்காக நடிக்கிறதுக்கும் இருக்கிறதுக்கும் உண்மையான இந்துவாக வாழ்வதற்கும் உண்மையான ஒரு கிறிஸ்துவனாக வாழ்வதற்கும் ஒரு மாதிரி உண்மையான முஸ்லீமாக வாழ்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஓட்டுக்காக நம்ம வந்து எதை வேணால் பேசினா ஜனங்க வந்து இப்போ ஏன்னா ஜெயலலிதாவும் இந்துத்துவவாதி அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடிவுகள் எப்படி இருந்தாலும் அதிமுகவும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆட்சி பண்ண கட்சி தான் திமுக அதிமுக. இதுதான் தமிழ்நாட்டு நிலவரம். இதை மாற்றி பண்ணுறதுங்கிறதெல்லாம் ஒன்றும் இந்த சின்ன பையன் ரெண்டாவது படிக்கிற பையன் இல்லை பெரிய தாத்தாவுடைய கோட்டை போட்டு நான் டாக்டர் ஆகிட்டேன்னு சொல்கிற மாதிரி தான்.
ஆனா அவங்கள இந்துத்துவவாதின்னு சொல்லும் போது அவங்களுடைய நிலைப்பாடுகள் பற்றி ஆர்டிகல் த்ரீ செவன்டி
ஒன்றுமே இல்லைங்க. இது ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடன் அஜெண்டால சும்மா டாப்பிக்கை மாற்றுறதுக்காக பேசுறது, அவ்வளோதான். இது நாலாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் எப்படி கை கையாளுறதுன்னு பார்த்து வச்சுக்கிட்டா அது பெட்டராக இருக்கும்.
இப்போ இப்படி பேசுறதுக்கு அரசியல் ரீதியா இது அவங்களுக்கு ஃபேவரா இருக்குமா சார்? ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறமா தான்
ஒன்றுமே ஆகாதுங்க, ஒன்றுமே ஆகாது. அதெல்லாம் ஆகவே ஆகாது, வாய்ப்பே குறைச்சி ரொம்ப குறைச்சி. தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. தேர்தல் என்பது வெறும் கூட்டணி கணக்கு, மேத்தமெட்டிக்ஸ். பத்து பேர் சேர்ந்தால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. அந்த பத்து பேருடைய எண்ணிக்கை முப்பது பர்சன்ட்டு, இருபது பர்சன்ட்டு, பதினஞ்சு பர்சன்ட்டு, ஏழு பர்சன்ட்டு, ஆறு பர்சன்ட்டு அப்படிங்கிறது அது ஒன்று. இன்னொன்றில் வந்து பன்னெண்டு பேர் கூட இருக்கலாம். அது அரை பர்சன்ட்டு, கால் பர்சன்ட்டு, அரைக்கா பர்சன்ட்டு. அப்புறம் அந்த அந்த ஒரே ஒருத்தர் தான் கட்சி. அப்புறம் ஒரோட தூணோட கூட ரெண்டு பேர் வந்து அவங்க ஒரு அவங்க ரெண்டு பேர் ஒரு கட்சி. அதெல்லாம் இருபது பேர் கூட கணக்கு காட்டலாம். பட் என்ன ஓட்டு வருது, என்ன ஓட்டு வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மதத்தை வைத்து அரசியல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். தமிழ்நாடு அப்படிப்பட்ட நாடு, அந்த மாநிலமே இல்லை தமிழ்நாடு. மதத்தை வச்சு அரசியல் பண்ணவே முடியாது. நீங்கள் மதத்தை வச்சு பண்ண முடியாது, ஜாதியை வச்சாவது பண்ண முடியும். ஏன்னு சொன்னால் அந்தந்த ஜாதிக்காரங்க அந்தந்த ஏரியாவில் இருக்காங்க. இங்கே எல்லாரும் வந்துட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பீகார்காரன், ஒரிசாக்காரன் அத்தனை பேரும் வந்துட்டாங்க திருப்பூரில். திருப்பூரில் எந்த மதத்தை வச்சு என்னென்னு பண்ணுவீங்க? அதெல்லாம் பண்ண முடியாது. தவிர வந்து நமக்கு வந்து தமிழ்நாட்டு வாக்காளர்கள் வந்து தெளிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணும், ஆயிரம் கொடுக்குறாங்களா, ஐநூறு கொடுக்குறாங்களா, இரநூறு கொடுக்குறாங்களா, இல்லை நமக்கு என்ன லாபம் நடக்கும், அதெல்லாம் இருக்குது. இப்போ ஓட்டு போடும்பொழுது இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு டிஎம்கே கவர்மெண்ட் இருக்குது, இப்போ நமக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, பஸ்ஸில் இலவசமாக விடுறாங்க, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இந்த தேர்தலில் முடிவுகள் வேறு மாதிரி ஆயிடுச்சுனாக்க நமக்கு இதெல்லாம் நின்று போயிடுமோ? அவங்களும் தன்னையும் ஓட்டு போடுறோம், தன்னுடைய நலனுக்காக தானே ஓட்டு போடுறாங்க. தேச சேவைனா என்ன, தேச நலன்னா என்ன? நான் ஒழுங்காக நோ என்ட்ரியில் போகாமல், நோ பார்க்கிங்கில் நிறுத்தாமல், ஒழுங்காக டேக்ஸை கட்டிட்டு சட்டத்தை மதித்து நடக்கிறது தேச சேவை. தேச சேவைன்னா அத்தனை பேரும் துப்பாக்கி தூக்கின்னு பாகிஸ்தான் பார்டர்லையே போய் நிற்கணும் அவசியம் இல்லை.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுக அந்த ஹிந்துத்துவாங்கிற அந்த பாதையிலிருந்து விலகிருச்சுன்னு சொல்றாரு, ஆன்டி ஹிந்துவா மாறிடுச்சுன்னு.
இதை யாரு சொல்றதுங்க? சா அதாவது தம் முதுகில் ஆயிரம் அழுக்கு மூட்டையை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை பற்றி பேசுறதே ஒரு அயோக்கியத்தனம். அது பேச வேண்டிய அவசியமே இல்லை. புரியல. திராவிட கட்சிகளுடைய உள்ள உள்ளார்ந்த கோபத்தை தூண்டி விட்டுட்டா அதனுடைய விளைவுகள் என்ன ஆகுங்கிறது அது இப்போ கடந்த காலத்தில் ஒழுங்காக பார்த்தா தெரியும். இது வந்து இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் பொருட்படுத்தவே மாட்டேன் எதையுமே. சனாதனத்தை அழிச்சிருவேன்னு சொன்னால் இரண்யனே அழிக்க முடியல, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு போயிட்டு நான் பாட்டுக்கு இன்னைக்கு இன்னைக்கு பாருங்களேன், எத்தனை பிர சனாதனத்தை பற்றி பிரச்சனை வந்தது, அதை பற்றி வச்சது, கடவுள் இல்லைன்னு தீக்காக்காரங்க ரொம்ப வருஷமாக சொல்லி எழுபது வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. எந்த கோயிலையாவது நேராக போய் டக்குன்னு தரிசனம் பண்ண முடியுதா? இந்த கோயிலில் போனால் அஞ்சு மணி நேரம் கியூ, அந்த கோயிலில் போனால் நாலு மணி நேரம் கியூ, இடமே இல்லை, கோயிலை சாத்திட்டாங்க, அத்தனை கூட்டமாக இருக்குது. அதானே இருக்குது. அதை யாரும் மாற்றவே முடியாது. ஒருத்த பேச்சை கேட்டுக்கிட்டு அதுவும் கடவுள் இல்லை அதெல்லாம் சொல்கிறவங்களுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கும்போது சும்மா சொல்லுவாங்க, இல்லை ஒன்றுமே இல்லைன்னா சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கட்டானா இருக்கும் பொழுது அவனுக்கு கஷ்டம் வந்தால் யார்கிட்ட போவான்? கடவுள்கிட்ட தான் போவான். அதனால் கடவுள் இல்லைன்னு சொல்கிற பல பேரை இறக்கும் தருவாயில் தலைமாட்டுக்கு அடியில் அத்தனை கோயில் குங்குமம் பிரசாதத்தோடு நான் பார்த்துருக்கேன், நானே பார்த்துருக்கேன். அதனால் அதை சொல்லி காட்டுறது தப்பு. ஏனென்றால் கடவுள் இல்லை என்று சொல்பவன் என்னைக்காவது ஒரு நாள் கடவுளை நம்பினா அதை வரவேற்கணுமே தவிர அதை தாண்டி நீ அன்னைக்கு எப்படி பண்ணிய இப்படி பண்ணியன்னா சரியான இது இல்லை, பண்ணக்கூடாது.
இப்போ இங்க திராவிட மண் இது பொ பொதுவாக சொல்லுவாங்க, இங்க அரசியலும் அப்படிதான் இருக்கு.
சொல்லலாங்க, நீங்கள் திராவிட மண்ணு சொல்லலாம், நான் ஆழ்வார்கள் மண்ணுன்னு சொல்லுவேன், அப்புறம் இன்னொருத்தர் வந்து இன்னொரு மண்ணுன்னு சொல்லலாம். மண்ணில் என்ன இருக்கு? மண் அப்படியே தான் இருக்கும்.
இந்த ஜெயலலிதாக்கு அந்த அடையாளத்தை கொடுக்கறதுக்கு ஏதாவது நோக்கம் இருக்குமா, உள்நோக்கம் இருக்கும்?
எதுக்கு நம்ம ஏன் அதே நான் பொருட்படுத்தவே இல்லைங்கிறேன். ஏதோ குழந்தை பேசுது, ரோட்டில் போகிறவன் வளர்றான்னா அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருப்பீங்க. அதை ஏன் பெருசாக எடுத்துக்கிறீங்க? உங்களுக்கும் பழுது போல் வேற வேறு ப்ரோக்ராம் இல்லை, நாலாம் தேதி வரைக்கும் எதையாவது ஓட்டி ஆகணும் நீங்களும். அதனால் மைக்கையும் கேமராவும் எடுத்து நனைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஒரு புக்கு வருது, புக்கில் வந்து நாற்பத்தி ரெண்டு பக்கம் நாற்பத்தாறு பக்கம் இருக்குது. நாற்பத்தாறு பக்கத்தையும் ஒரு வரி விடாதே படிக்கிறீங்க. ஓ இதுவா, இது படிச்சிட்டேன், இதை விடுங்க, இது வேணும், எது வேணுமோ அது மாதிரி வாழ்க்கையில் நமக்கு எது வேணுமோ, யாருடைய குரலை நம்ம மூளையில் மண்டையில் காதில் ஏற்றிக்கணுமோ அதை தான் ஏற்றிக்கணும். கண்ட புறம்போக்குங்க ஏதாவது ரோட்டில் பேசி பேசினே போகும், கத்திக்கினே போகும், எல்லாத்தையும் நம்ம காதில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ என்ன ஆகிடும், நம்ம பீஸ் ஆஃப் மைண்ட் போயிடும். நாம் யாரை மதிக்கிறோமோ அந்த குரலை மட்டும்தான் ஏற்றுக்கணும். நம்மளை ஒருத்தன் மதிக்கலை, நாம் ஒருத்தனை மதிக்கலை அப்படின்னா அதை தூக்கி அப்படியே தூசி மாதிரி தட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். அதுதான் எப்போவுமே எனக்கு என்னுடைய வாழ்க்கை முறை.
ஜூன் ஃபோர்த்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் சார் உங்களோட ப்ரிடிக்ஷன்?
ஜூன் ஃபிஃப்த்து வரும், சிக்ஸ்த்து வரும். தமிழ்நாட்டில் கேட்குறீங்களா?
ஆமாம்,
தமிழ்நாட்டில் ஜூன் தேர்ட் அன்னைக்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது ஆண்டு நிறைவு விழா ஆரம்பிக்குது. நூறாண்டு தேர்ட் அன்னைக்கு முடிஞ்சு நூற்றி ஒன்று. அதனால் இந்த முறை அந்த நூறாவது ஆண்டு நிறைவு விழாவை மிகப்பெரிய சந்தோஷத்துடன் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை நாலாம் தேதி இருக்கும்.
ஜூன் நாலு இன்னொருத்தர் பர்த்டே இருக்கு சார்.
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க, நான் காதே விழாது, சிலதெல்லாம் போட்டுக்கவே மாட்டேன்.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட பிறந்த நாள்.
ஆயிரம் பேர் பிறக்கிறாங்க, அதெல்லாமே நமக்கு என்னங்க அது? எங்கள் வீட்டு நாய்க்குட்டி பர்த்டே தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. உங்களுக்கு அக்கறை இல்லைல்ல, அவ்வளோதான். எனக்கு அக்கறை இல்லை. நான் எதை பற்றியும் எல்லாம் கவலைப்பட மாட்டேன். நான் வந்து நல்லவனுக்கு மிக நல்லவன், கெட்டவனுக்கு மிக மோசமானவன். தூக்கி இப்படி போட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு அரசியலே தேவையில்லை. என் ஓட்டு தான். நான் ஒரு கட்சியில் இருந்தால் அந்த கட்சிக்கு தேவை. அந்த கட்சி ஓட்டு எனக்கு எதுக்கு? நான் எந்த தேர்தலையும் நிற்கிறதாவே இல்லையே, அப்படின்னு எனக்கு எதுக்கு? அதனால் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன்.
நேஷ்னல் லெவலில் எப்படி இருக்கும் சார்?
நேஷ்னல் லெவலில் எனக்கு தெரிஞ்சு சுமார் இரநூத்தி எண்பது சீட்டுகள் க்கு மேலே பெற்று மோடி அவர்கள் தான் இந்தியாவில் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார். இது வந்து ஒரு அஸ்ட்ராலாஜிக்கலாகவும் அதான் நான் அதை ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே மோடி அவர்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் நேரடியாக. அதனால் இதுதான் நடக்கும்.
இதனால தமிழ்நாடு அரசியல் ஏதாவது தாக்கம் இருக்குமா சார்?
ஒரு தாக்கமும் இருக்காது எனக்கு தெரிந்து. ஒருவேளை டெல்லியில் ஒரு இந்த மாதிரியான ஃபுல் மெஜாரிட்டி உள்ள, இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய மெஜாரிட்டி இருக்கக்கூடிய கட்சி பார்லிமெண்ட்டில் இருக்கும்னா அது திமுகவாக தான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் திமுகவினுடைய தயவு தேவைப்படும். நான் எல்லாமே அரசியல் பார்வையாளராக தான் பார்ப்பேன். நான் இந்த கட்சி விசுவாசியெல்லாம் கிடையாது. இந்த தலைமையை குஷிப்படுத்துறதுக்காக பேசுகிறவன்லாம் நான் கிடையாது. அதனால தான் இந்த என்னை எந்த கட்சியிலையும் வச்சுக்க மாட்டாங்க. நான் எனக்கு இனிமேல் அது இனிமேல் அது தேவையில்லைன்னு டிசைட் பண்ணிட்டேன். எதுவுமே தேவையில்லை எனக்கு.
எந்த கட்சியிலையும் பயணிக்கிற ஐடியா இல்லையா?
அரசு எனக்கு வேண்டி தேவையே இல்லை. எனக்கு நான் ஒரு கலைஞனாக, எல்லாருக்கும் பிடிச்சவனாக, சமுதாயத்தில் எல்லா மக்களுக்கும். ஏன்னா நான் சினிமா நடித்த போது SV Sekar ஐயரா ஐயோ பார்க்க மாட்டேன் அப்படின்லாம் யாருமே சொல்லலை. ஐயோ இந்த ஆளா, இந்த கட்சியா, ஐயோ நான் பார்க்க மாட்டேன் யாரும் சொல்லலை. ஐயோ நம்ம ஆள் பாரு அப்படின்னு ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீமு அத்தனை பேரும் பார்த்து நான் வளர்ந்தவன்.
எனக்கு எதுக்கு நான் தேவையில்லாத ஒரு சாயத்தை பூசிக்கிட்டு எதுக்கு கெட்ட பேர் வாங்கணும்? நான் ஒரு கலைஞனாகவே இருந்துட்டு போகிறேன் லைஃப்பில். எல்லாரும் அரசியல் பேசணும்னு என்ன அவசியம் இருக்குது? ஓட்டு என் ஓட்டு எங்கிட்ட தானே இருக்குது. நான் என் விரலில் எப்போ எதுக்கு வேணுமோ அதை அமுக்குவேன். கட்சிக்கு அமுக்குவேன், இல்லை நோட்டாக்கு அமுக்குவேன், இல்லை என் ஜாதிக்கு அமுக்குவேன், என்ன வேணால் பண்ணுவேன். அது என்னுடைய இஷ்டம்.
கமலாலயம், அறிவாலயம் அதெல்லாம் இனிமே உங்களுடைய கெரியர்ல இல்லையா சார்?
எனக்கு ஆலயம் உண்டு என்றைக்குமே. தவிர வந்து நான் என்றைக்குமே திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டுமே, நான் வந்து அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து ஒன்றும் சொல்லவே மாட்டேன். அதில் இருக்கிற சில பேர் நமக்கு ஒத்து வரலைன்னா விலகி போவேனே தவிர, எனக்கு வந்து திரு ஸ்டாலின் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், எல்லாருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்லேருந்து பழக்கம். சிலதுங்க அப்போ பிறக்காமையே கூட இருந்திருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? அது பண்ண முடியாது. என்னுடைய பொண்ணு பிறந்தது நைன்டீன் எயிட்டி இல்லையா? அந்த காலகட்டத்தில் பிறந்தவங்கெல்லாம் எங்கள் எனக்கு கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லணும்? அவசியமே கிடையாது. அதே போல் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மேடை தகுதியானவனை மேடை ஏற்றும் பொழுது மேடைக்கு பெருமை. மேடை ஏறி அதை அதுலேருந்து தான் தகுதியானவனாக காட்டிக்கணும்னா அதுக்கு காசு இருக்கிற யார் வேணால் காட்டிக்கலாம். ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரன் கூட பாருங்கள், ஆள் உயரம் மாலை போடுவான், ஹெலிகாப்டர்லேருந்து பூ போடுவான். எதுக்கு? ஏமாத்துறதுக்கு. ஏமாத்தினோன்னா காணாமல் போயிடுவான். அப்போ எங்கே இருக்கான்னே தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்கள் பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு அந்த அது என்றைக்குமே கிடையாது. இந்த கஞ்சா வைக்கிறவன், ஜெயிலுக்கு போகிறவன், அந்த திருட்டுத்தனம் பண்ணுறவன், எல்லாரையும் அப்புறம் ரகசியமாக வீடியோ எடுத்து அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறவன், அந்த மாதிரி ஆட்களுடைய தொடர்பே எனக்கு கிடையாது. அதனால் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. நான் அதை பற்றி பார்க்க மாட்டேன். நான் இருக்கும் இடம் ஒரு ஒழுக்கமான இடமா இருக்குமான்னு பார்ப்பேன். ஓரளவுக்கு ஒழுக்கமாக தான், ஓரளவுக்கு தான் இருக்க முடியும். ஆனால் அந்த இடத்துல நாமும் ஃபுல்லாக ஒழுக்கமாக இருக்கும். அரசியல் சாக்கடை, அதுக்காக நான் அந்த சாக்கடையை இன்னும் நாரடிக்க போகக்கூடாது. அந்த சாக்கடையை எவ்வளோ தூய்மைப்படுத்தலாம் தான் நம்ம போகணும். என்னால் உலகத்தை திருத்த முடியாது. ஆனால் நான் வந்து ஏடிஎம்கேல தான் இருந்தேன். ஏடிஎம்கேல இருக்கும்போது ஸோ குற்றச்சாட்டுக்கள் அப்பவும் இதே தான். யார் அரசியல் ஆட்சிக்கு வந்தாலும் சொல்லுவாங்க, ஊழல் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட நான் இருந்த அஞ்சு வருஷத்தில் முந்நூறு கோடி ரூபா வேலைகள் நடந்தபோது மயிலாப்பூரில் அதில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத நான் இருந்துட்டேன்ல, அது போகிறேன் எனக்கு. நான் உடனே நீ வாங்காத நீ வாங்காத நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கட்சியை நடத்துவதற்கு ஒரு வேறு வேறு இது இருக்குது. நான் அதை ஜெயலலிதா அவர்கிட்டயே சொல்லிட்டேன், என்னால் இந்த பணம் கிணம்லாம் வாங்கி கொடுக்க முடியாதுமா, கமிஷன்லாம் வாங்கி கொடுக்க முடியாது, அதெல்லாம் உங்களை நான் சொல்லவே இல்லையே, நீங்கள் பாட்டுக்கு இருந்துட்டு போங்க. இன்னைக்கு கூட சொல்கிறாங்க, உங்களை கட்சியை விட்டு வெளில அமிச்சவங்க ஜெயலலிதா, அவங்களுக்கு ஏன் வக்காலத்து வாங்கிட்டு பேசுகிறேங்கிறாங்க. அவங்க வந்து என் சகோதரி மாதிரி. அவங்கள வந்து நைன்டீன் செவன்ட்டி டூவில் காவேரி தந்த கலைச்செல்வி அப்படிங்கிறது போகிறதுக்கு முன்னாடி அவங்க ஆயிரத்தில் ஆயிரத்தில் ஒரு நைன்டீன் செவன்ட்டி டூவா ஆயிரத்தில் ஒரு ஒன்று வந்து நினைக்கிறேன். அப்போ எங்கள் வீட்டுக்கு அவங்கள அவங்கள வரவழைச்சு ஒரு ரேடியோ ப்ரோக்ராம் ரெக்கார்ட் பண்ணி அஞ்சு வாரம் நான் விவித் பாரதியில் போட்டுறேன். அப்போது எங்கள் எங்கள் குடும்ப நண்பர் மாதிரி எங்கள் அப்பாக்கெல்லாம் அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. ஷோ வந்து என்னுடைய பத்து வயசுலேருந்து ஷோ அவர்களுக்கு என்ன தெரியும், அவ்வளோதான். அது போதும் எனக்கு. நான் எங்கே போனால் எங்கேயாவது போனால் உடனே நம்ம தான் இல்லை போய் எம்எல்ஏவாக இருக்கணும். எதுக்கு? அஞ்சு வருஷம் நல்ல எம்எல்ஏவாக இருந்துட்டேன், இனிமேல் எதுக்கு இருக்கணும்? புதுசாக போனாலும் நம்ம சம்பாதிக்க போகிறதில்ல. அப்புறம் எதுக்கு திருட்டுக்கு? எனக்கு கோடி ரூபாய் இருந்தாலும் அடுத்தவனுடைய காசு தேவையில்லை. பத்து பைசாவாக இருந்தாலும் என் நான் உழைத்த பணத்துக்கு நான் ச சண்டை போட்டு அதை வாங்கிப்பேன். இது என் பாலிசி. அதனால் சும்மா கட்சி கட்சி கட்சின்னு பேசிக்கிட்டு நீங்கள் சொல்கிற ஆட்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் எனக்கு ஈக்குவலே கிடையாது. இன்னைக்கு அரசியலில் யார் வேணால் இப்போ ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் முன்னாடி இருந்த ஒரு எம்எல்ஏ பேரை பத்து பேர் சொல்லுங்களேன், ஜனங்கிட்ட போய் கேளுங்க, அவங்க யாருன்னு தெரியுமான்னு கேளுங்க. பட் SV Sekar கேளுங்க, தமிழ்நாட்டில் யாருன்னு சொல் கேட்க சொல்ல. எதுக்காக சொல்கிறேன்னா, நான் சம்பாதித்த பேரும் புகழும் அரசியலால் இல்லை, சினிமாவால், நாடகத்தால். இப்போ இர இந்த வருஷம் என்னுடைய நாடக குழுவினுடைய ஐம்பதாவது ஆண்டு நாடக பிரியா ஏழாயிரம் ட்ராமா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். யாரை கூப்பிடுவேன் சீஃப் கெஸ்ட்டாக? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் கூப்பிடுவேன், அவர் தான் கூப்பிடுவேன். ஏன்னா என்னுடைய நாடகங்களுக்கு அந்த மாதிரியான ஷோக்கு ஃபஸ்ட்டு மூவாயிரமாவது நாடகத்துக்கு ஜெயலலிதா வந்தாங்க சிஎம்மா, மூவாயிரத்து ஐநூறு கலைஞர் மூப்பனார் வந்தாங்க. அப்புறம் திருப்பி ஐயாயிரமாவது நாடகத்துக்கு வந்து அப்போது ஜெயலலிதா அவருக்கு வரேன்ட்டு வர முடியலை, ஆனால் சோவும் வைகோவும் வந்தாங்க. அதுக்கு பிறகு அதோடைய சாவநீரை ஒரு வாரம் கழிச்சு அவங்களே ரிலீஸ் பண்ணாங்க. ஐயாயிரத்தி அறநூறுக்கு நம்முடைய கலைஞரும் துணை முதல்வர் ஸ்டாலினும் வந்தாங்க. அதே போல் ஏழாயிரமாவது நாடக விழாவுக்கு முதல்வரும் துணை முதல்வரும் வருவாங்க.
துணை முதல்வரா?
வரலாம்.
இப்போ அப்படி யாரும் இல்லையே சார் தமிழ்நாட்டில்.
நான் இன்றைக்கே போடுறேன்றாமா? இல்லை இல்லை, ஏழாயிரமாவது நாடகத்துக்கு தானே வருவான்றேன். நான் வரல, முதல்வரும் துணை முதல்வரும் வருவாங்க. இல்லை வந்ததுக்கப்புறம் துணை முதல்வர் ஆகலாம். என்ன இருக்கு அதில்? என்ன இருக்கு? எனக்கு வந்து கலையை ரசிக்க தெரிந்தவர்கள் தான் முக்கியம். சும்மா பதவிகளெல்லாம் வெறும் பதவிக்கெல்லாம் நான் இப்போ இப்போ பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கூட அவருக்கு பிடிச்சா வரலாம். பட் அவங்களுக்கு என்ன புரியும் நான் பேசுறது? புரியாதுல்ல. அப்புறம் அவங்கள கூப்பிட்டு வச்சு என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? அது அவசியம். நான் எந்த ஊரில் வாழ்கிறேனோ, நான் எந்த மாநிலத்துக்கு சொந்தக்காரனோ, நான் தமிழன். எனக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அப்படிங்கிறது தான் எனக்கு பெரிய பதவி. நான் மோடி அவர்களையே கேட்டேன் ஒரு தடவை, அவர் வர முடியல, பிஸியாக இருந்தார். சரி, அதுக்கும் நான் ஒரு சாய்ஸ் இது கொடுத்தேன், நீங்கள் டெல்லியில் வேணால் நாங்கள் வந்து போடுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு தொடர்ந்து அதுக்கு அதுக்கு உண்டான அக்கேஷன் வரல. ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறு வரைக்கும் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் நேரம் ஏழாயிரம் வந்துட்டோம் கிட்ட. அப்போ சரின்ட்டு விட்டுட்டேன். என்ன நடக்கும், எல்லாமே இறைவன் கையில் தான் இருக்குது பாஸ். அதனால்
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எத்தனாவது ட்ராமா கம்ப்ளீட் பண்ணுவீங்க சார்?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு தெரியல, இப்போ நான் பண்ணுவேன். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் போது எனக்கு எழுபத்தாறு வயசு ஆகிடும். நான் இதுக்கு நடிச்சுக்கிட்டே இருக்கணும்? அதுக்கு சினிமா நடிக்கலாம்ல, நடிச்சுட்டு போகலாம்ல.
டுவெண்ட்டி சிக்ஸ்ல யார் சார் அப்போ உங்க திரைத்துறையில இருந்து ஒருத்தர்?
நான் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டேங்க. இது பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோகியமாக நேர்மையாக சட்டப்படி இருந்துட்டேன்னா யார் வந்தாலும் எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
Thank you sir.
Thank you.